இந்தியர்களின் இதய குரலான மக்கள் ஓசையின் செய்திகள். தூக்கு கயிற்றிலிருந்து நாகேந்திரனை காப்பாற்றும் கடைசி முயற்சியும் தோல்வி. சிங்கப்பூரில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட தன் மகன் நாகேந்திரன் கே தர்மலிங்கத்தை தூக்கு கயிற்றிலிருந்து எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டுமென அவருடைய தாயார் பாஞ்சாலை செய்து கொண்ட இறுதி முயற்சியும் இன்று தோல்வியில் முடிந்தது. பாஞ்சாலை செய்து கொண்ட இறுதி மேல்முறையீட்டையும் சிங்கப்பூர் மேல்முறையீட்டு நீதிமன்றம் இன்று நிராகரித்தது. நாகேந்திரனுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் தூக்கு தண்டனையை கடந்த மாதம் மேல்முறையீட்டு நீதிமன்றம் உறுதி செய்திருந்த நிலையில் அவருக்கு நாளை ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்கள், பொது நலத் தொண்டர்களின் உதவியுடன் தன் மகனுக்காக பாஞ்சாலி சுப்பிரமணியம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார். ஆனால் அவர் சார்பில் வழக்கறிஞர்கள் யாரும் ஆஜராகவில்லை. இன்று இந்த வழக்கு மனு விசாரணைக்கு வந்தபோது அவர் நீதிமன்ற மொழிபெயர்ப்பாளர் மூலம் தனது தரப்பு வாதத்தை முன்வைத்தார். நாகேந்திரனின் தாயார் நான். நான் தான் இந்த வழக்கு மனுவை தாக்கல் செய்தேன். என்னுடைய மகன் உயிருடன் வேண்டும். இந்த வழக்கிற்காக நாங்கள் வழக்கறிஞர்களை பெற வேண்டியுள்ளது என பாஞ்சாலை நீதிமன்றத்தில் கூறினார். இவருடன் உறவினர் தேன்மொழியும் இருந்தார். நாகேந்திரன் மீது குற்றம் சாட்டப்பட்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட போது சட்டத்துறை தலைவராக இருந்த சுந்தரேஷ் மேனன் தான் இப்போது தலைமை நீதிபதியாக உள்ளார். நாகேந்திரனின் மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிபதிகள் குழுவுக்கு இவர்தான் தலைமை ஏற்றிருந்த வேளையில் அவர் அந்த மேல்முறையீட்டு மனுவையும் நிராகரித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் பாஞ்சாலை தனது வழக்கு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். தன்னுடைய மகனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை ரத்து செய்ய கோரி அவர் அந்த வழக்கு மனுவில் கோரிக்கை வைத்திருந்தார். இவருடைய வழக்கு மனு இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நீதிபதிகள் Andrew Pang, Jitesh Prakash, Belinda Ang ஆகியோர் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. சுமார் முப்பது நிமிடங்கள் நீடித்த இந்த விசாரணை பின்பு நான்கு முப்பது மணிக்கு மீண்டும் தொடங்கியது. விசாரணையின் முடிவில் பாஞ்சாலையின் மனு நிராகரிக்கப்பட்டது. நீதிமன்ற அறையில் இருந்த தனது குடும்ப உறுப்பினர்களின் கைகளை பற்றி கொள்ள நாகேந்திரனுக்கு நீதிமன்றம் அனுமதி அளித்தது. நீதிமன்ற அறையில் நாகேந்திரன் தனது தாயாரிடமும் குடும்ப உறுப்பினரிடமும் பேசிக் கொண்டிருந்த போது சிறைசாலை உடையில் அமைதியாகவே காணப்பட்டார். ஈராயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிங்கப்பூருக்குள் நாற்பத்தி இரண்டு புள்ளி எழுபத்தி இரண்டு கிராம் போதைப் பொருள் கடத்தியதாக பேராக்கை சேர்ந்த நாகேந்திரனுக்கு ஈராயிரத்தி பத்தாம் ஆண்டு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. சிந்திக்கும் ஆற்றலில் குறைபாடு உள்ள நாகேந்திரனுக்கு கருணை காட்டும்படியும் அவருக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனை ரத்து செய்யும்படியும் கேட்டு உலக அளவிலும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டன.
இந்த வழக்கில் கருணை காட்டும்படி பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சபர் யாக்கோப் கடந்த ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி சிங்கப்பூர் பிரதமர் லீ சியோன் லூங்கிற்கு கடிதம் எழுதினார். நாகேந்திரனுக்கு கருணை காட்டும்படி சிங்கப்பூர் அதிபர் அலிமா யாக்கோப்பிற்கும் கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. சட்ட விதிகளின் கீழ் நாகேந்திரனுக்கு முழுமையான சட்ட நடைமுறைகளுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன என அதிபர் கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதி குறிப்பிட்டிருந்தார். சிந்திக்கும் ஆற்றலில் குறைபாடு உள்ள நாகேந்திரனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கக்கூடாது என அவர் சார்பில் வழக்கறிஞர்கள் வாதாடி இருந்தனர். ஆனால் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்தன. செந்தூலில் பட்டாசு அழிப்பு தளத்தில் பெரும் வெடி சம்பவம். செந்தூலில் பட்டாசுகள் அழிப்பு நடவடிக்கையின் போது வெடிப்பு சம்பவம் நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் அது குறித்து மேல் விவரங்கள் சரிவர தெரியாத நிலையில் பட்டாசு அழிப்பு தளத்தில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளதை செந்தூல் மாவட்ட போலீஸ் தலைவர் பே எங்லாய் உறுதிப்படுத்தியுள்ளார். இதற்கிடையே பெரும் வெடிப்பு சத்தத்தை கேட்டதை தொடர்ந்து செந்தூல் சுற்றுவட்டார சமூக தளவாசிகள் அது தொடர்பில் கருத்து பதிவேற்றம் செய்துள்ளனர். மேலும் செந்தூல் பகுதியில் பெருமளவில் புகை மூட்டம் ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த சம்பவத்தில் உயிர் சேதம் ஏதும் ஏற்பட்டதா என்பது குறித்து இரவு ஏழு மணி வரையில் எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளுக்கு மக்கள் ஓசையுடன் இணைந்திருங்கள்.